சுவாமி.
இதோ பார்த்தனையா?
ஆமாம்.
இது எப்பேற்பட்ட இடமெல்லாம் உனக்கு தெரிகிறதா?
எரமலூர்ல கூத்தார இடம்.
அட நாதாரிக்கு போத்த பையா.
சுவாமி.
மலைகளாக தெரிகிறது.
ஆமாம்.
குன்றுகளாக இருக்கிறது.
ஆமாம்.
கல்களாக இருக்கிறது.
ஆமாம்.
இந்த கற்களாக மலையும் குன்றாக இருப்பது தெரியுமா?
ஆமாம்.
இது கைலாயம்.
கைலாயம்.
இந்த கைலாய மலை.
ஆமா, கைலாய மலை.
அப்படி சொல்லுவார்கள். இந்த கைலாய மலை இருக்கும் ராசாமி.
ஆமாம்.
படியளக்கும் பரமபிதா.
பரமபிதா.
யானை முதல்.
யானை முதல்.
எறும்பு கடை.
எறும்பு கடை.
8000.
8000.
800 804 ஜீவனுக்கு.
ஆமாம்.
அனைத்துக்கும் இவர் படியளக்கும் பரமபிதாப்பா.
பரமபிதானா புரியல சாமி.
பரமசிவம்.
சாமியா, நேத்து உன்னதான் தேடிங்க வந்தேன்னா காசு வாங்கி போனேன் என்ன எங்க வீட்டுல.
என்னன்னு?
பரம்படிக்கு வரேன்.
பரமடிக்கு பரமசிவம் கேட்டா சிவபெருமான்.
ஓ மரகர மகாதேவா, தந்தையே கைலாயபதியே.
நல்ல பையன்.
ஆமா.
அதனால்தான் ஏன்னா ஒரு கையில் அது நல்ல பயிரா இருக்கிறதுனால தான்.
ஆமா.
இல்லை நீ நல்லா தான் இருந்திருப்ப.
ஆமா சாமி.
ஏன்னா விளையும் பயிர்
முனையிலே தெரியும்.
முளைக்கும் போதே தெரியும்டா.
அதுதான்.
அது நான் ஏன் எதில் தெரியும் அதை தான் எப்படிடா கத்துக்கிறீங்க இதெல்லாம்? ஏன்டா இன்னும் கொஞ்ச நேரம் பூமியில் இருக்கிற மாதிரி பேசுங்க.
முளைக்கும் போதே தெரியும். ஆ சரி சாமி.
அகமுடிச்சு அழியாது.
ஆ ஆமா, முளைக்கும் போதே தெரியும்.
விளைய பயிர் முளைக்கும் போதே தெரியும். இனி முங்கிருந்து நம்ம போன கலவை மெத்த ஓட்டுறதுக்கு களை போட வரும்.
ஆமா ஆமா சாமி.
மிஷினை ஓட்டணும்.
ஆமா, ஓடிச்சு.
மிஷின் களை மிஷினு ஓடிச்சு நிறுத்திட்டு அதை பிறகு கழுவணும்.
ஆமா
என்ன இருந்தால் கம்மியாட்டுறா மிஷினை வண்டி ஓடும் போது கை விட சொன்னா
சாமியா, அது அவசரப்பட்டுது, அது கேட்டது நான் குத்துட்டு வந்துட்டேன்.
அது அது அவசரப்படல.
ஆ ஆமா,
இப்போதே பேசுறியா? ஏ என்ன சொன்ன? விளையும் பயிர் அது போல நீ கையை விட்டு வந்துக்கிற ஒட்டி சொல்லி குற்றம் இல்லைப்பா.
அது ஆசைப்பட்டது சாமியா.
பாரு, யாராருக்கு படி அளந்துக்கிறாரோ அது அப்படிதான் நடக்கும்.
ஆமாம்.
எப்பொருள் யார் யார் வாழ் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது.
எப்பொருள் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது.
இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
இவர் படியளக்கு வருவர் சிவபெருமான்.
சிவபெருமான்
எத்தனை இவருக்கு சொன்ன யானை முதல் எறும்புக்கடை 8884 தெய்வபேதம் அனைத்துக்கும் படிகளுக்கும் பரமபிதா.
யானை முதல் எறும்பு கடை 8000 800. ஆமாம். பரமபிதா.
இவர் இருக்கும் நான் இடம் உனக்கு நல்லாவே தெரியும்.
இது தெரியும் சாமி.
தெரியுதா?
பக்கத்து ஊர்ல இருக்கிறீங்க, இது கூட எனக்கு தெரியாது.
ஐயோ கொடுமைடா டேய், அது இடம் மாய போடுறா டேய். 4 எழுத்து கூடு சொல்ற கருத்து கழுவ முடியும்.
ஏன் சொன்ன நான்கு எழுத்து கூடு.
எப்படி?
கருத்து கூடு நரும்பிருக்கும்.
4 எழுத்து கூடு, நடுவே நரம்பு இருக்கும், ஒட்டு முதல் எழுத்தும் போது மூன்றாம் எழுத்தும் தள்ளி விட்டார் விட்டார் பரமருக்கு வீடு.
முதல் எழுத்தும் முதலாம் தள்ளிவிட்டார். ஒன்றும் புரியவில்லை சுவாமி, தெரியவில்லை சுவாமி.
இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு பாப்பா. தெரியல. 4 எழுத்து உள்ள ஒரு பூண்டை சொல்லு.
நல்ல பூண்டுதான் சாமி.
வெள்ளை பூண்டு கடை 4 எழுத்து. சரி, அப்படியே கூட இருக்கட்டும்.
அப்ப கூட
நடுமதி நரம்புக்குதா?
தெரியல சாமி.
கிடையாது, வராது.
ஆஹா ஆஹா.
நான் சொல்லக்கூடிய புகையிலை சொல்லு.
புகையிலை.
பூ கை ஈ லை, புகையிலை.
பூ கை ஈ லை புகையிலை.
எப்படி? 4 எழுத்து கூடு, நடுவே நரம்பு, புகையில நரம்பு இருக்கும், நடுமதியம் நடுவே நரம்பு இருக்கும்.
நான்கு எழுத்து கூடு. ஆமா, நரம்பு. நரம்பு இருக்கும்.
ஒட்டு முதல் எழுத்து. முதல் எழுத்து என்ன சொன்னா அதை தள்ளிடு.
ஆமா. பூ தள்ளிவிட்டேன்.
சர ஓது மூன்றாம் எழுத்து இது, அதை தள்ளிடு.
ஆமாம். ஈ. ஆமா, தள்ளிவிட்டேன்.
ரெண்டாவது எழுத்து, நாலாவது எழுத்து.
கை லை கைலை.
கைலாசவாசர் இதோ வந்தார்.
சுவாமி.
கண்டீர்கள், கண்டீர்கள்.
கண்டிருக்கான், கண்டிருக்கான்.
கடம்பவனத்தீசனார்.
கடம்பவனத்து ஈசனாரு.
பெண்டீர் சுமை வந்து பெத்தி ஏறினார்.
ஆமாம்.
பெண்டீர் தடை சுமந்து பெத்தி ஏறினார்.
தம சுமந்து ஆமாம்.
அக்கால ஏறினார்.
சுவாமி, எப்ப சாமி அம்மா மாமங்காரன் சும்மா வந்தா?
ஏடா, கூலி கொடுத்து கூலி வைக்கிறாடா, அந்த கதை கேட்காத. டேய்.
ஏன் சுவாமி?
என்னத்துக்கு மச்சாங்கார சும்மா தானே இருக்காங்கடா?
அக்கால ஏறணும் நீங்களா?
ஐயோ, கொடுமைடா டேய். அக்கு என்றால் வெள்ளை.
வெள்ளை.
ரிஷபம் என்றால் காளை.
காளை.
அதன் மீது அமரக்கூடிய.
ஆமாம்.
அதான் அக்கால ஏறினார்.
அக்கால ஏறினார்.
அம்மானை கைப்பிடித்தார்.
அம்மானை கைப்பிடித்தார்.
அம்மாண்ணா யாரு?
அதான் தாய் மாமா.
சொல்லு. அம்மாண்ணா தாய் மாமனா?
தாய் மாமன்.
அவனையே கைவிடு. அது கிடையாது. தாரகாவலர் ரிஷிகள் இருக்கின்றாரே.
ஆமாம்.
60,000 பேர்கள். அவர் பத்தினிகளுடைய கற்பை எல்லாம் நான் கெடுத்து விட்டேன் என்று.
ஆமாம்.
எப்படி?
கெடுத்து விட்டேன் என்று.
என்னை கொல்ல வேண்டும் என்று.
ஆமாம்.
ஒரு யாக குழியை வெட்டி, அந்த யாகத்தை வளர்த்தி, அது தெரியுமா?
வளர்த்தி.
இந்த சூலத்தை விடுத்தார்.
சூலத்தை விடுத்தார்.
கரம் பிடித்தேன்.
ஆமாம்.
மானை விடுத்தார். தோலை விடுத்தேன்.
ஆமாம்.
ஆடை ஆகத்தாடாவிந்து.
ஆமாம்.
இந்த முயல்களை விடுத்தார். மருது மாத்தி எறிந்தேன்.
ஆமாம்.
எப்படி? மான் மழு.
ஆமாம்.
இதை அனைத்தும் எடுத்தவர்கள்.
ஆமாம்.
அம்மானை கைப்பிடித்தது.
ஆமா.
சொக்கால பக்கத்தில் சொருகினவன்.
சாமி, மூணாங்கலா ஆணி கூடமா இல்ல.
எதுக்கு?
சொல்லியிருந்தா நான் அங்கிருந்தே தந்திருப்பேன் சத்தத்துல இருந்து.
ஏன், ஏன்?
வீட்டுல ஆணி வச்சு மாட்டி வச்சிருக்கல தக்கா சொக்காவா?
என்னத்தா?
சொக்காவா?
நல்லா கேட்டுக்கங்க.
சண்டை காசு தான் சாமி வந்தா.
இந்த நாலு தூத்த தோறுறதா தோறுறதுல எல்லாரும் யோசனை பண்ணுங்க. சொக்கா ஏயா ஒரு ஆணி செவுத்துல மாட்டாது ஏயா?
அப்புறம் நீங்க சொன்னது எப்படி நீங்க? சொக்கால ஒரு பக்கம் சொருகினு.
டேய், சொக்கால பக்கம் சுத்தரிக்கிட்ட அவனுக்கு தெரியாது.
தெரியல சாமி.
சொக்கமா என்ற பேரு பார்வதி.
ஓ, உமா பார்வதி.
ஆமா. அது ஏன் தெரியுமா? இந்த அர்த்த சரீரம்.
சரீரம்.
ஒரு பிறங்கி முனிவன் இருக்கிறானே.
ஆமாம்.
கைலாயம் வருவது. என்ன மட்டும் தான் வலம் வருவான்.
ஆமா.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு உட்கார்ந்து வைப்பான். யாரு? பார்வதி.
உமா பார்வதி.
கருவண்ட அவதாரம் எடுத்து இந்த இடைக்குள்ள புகுந்து போவான்.
ஆமா.
இப்ப இதெல்லாம் பாருங்க. அப்படிதான் வைகுந்தம் போவது.
ஆமா.
அதே போல நாராயண வணங்குவது.
வணங்குவது.
சத்தியலோகம் போவது.
ஆமாம்.
பிரம்மதேவனை வணங்குவது.
வணங்குவது.
இவங்க மூணு பேரும் கபிலாச்சாரம் பேசி, நான் மூவருக்குரிய இடத்தை பிடிக்க வேண்டும் என்று.
பேசி. ஆமாம்.
முதல்வருடைய கபிலாச்சாரம் பேசி.
பேசி.
அர்த்த சரீரம்.
அர்த்த சரீரம்.
இந்த பேரு பாதி. இந்த இடமாக இருக்குது.
எடப்பாளையம்.
இல்லடா, எடப்பாடி மட்டும் கிடையாது. எடப்பாளையம், கூட்டேரிப்பட்டு, அதான இதெல்லாம் சேர்த்துதான்.
மயெல்லாம்
அதில் சேர்ந்தது.
இடபாகம்.
இடபாகம்டா, நாதாருக்கு அறிவியல் அது பாரு.
இடபாகம். சுவாமி.
இடமாக அர்த்த சரீரம் இருக்கிறது.
ஆமாம்.
உங்களுக்கு இடமாக எனக்கு சொத்தை கிரயம் வேண்டும்.
ஆமாம்.
எழுதிட்டேன். அப்படியே எழுதி கொடுத்தேன். இடபாகம் உபயோகக்குரியது.
ஆமாம்.
தனியா வர வருவா? இப்படி தனியா வருவா, இருவரும் வழங்கலாம்.
ஆமா.
அந்த பிறகு முடிவினால பகிர்ந்து படுத்தா நாராயண மார்பில லட்சுமி வந்தது.
ஆமாம். ஆமா. ஆமா.
சத்தியலோக சரஸ்வதி இருக்கிறது.
ஆமா.
ரோமன் நாவில் வந்தது.
நாவில்.
யாரு அப்படி இருந்த சொக்கால பக்கத்தில் சொருகிற இடமாக கொடுத்தவர்.
ஆமா. ஓ.
இடமாக கொடுத்தவர்.
ஆமா.
மிக்க இவர் நக்கிறவர்.
சாமி, எனக்கு தெரியாத எங்க சாமி நக்கிட்டு வந்தீங்க?
யாரு?
பக்கத்து ஊர்ல தானே இருக்கிறான்.
நானே கடவாயாந்து நானா என்ன பண்ணிட்டு வா, வரலாம்டா. இது தேவனா தெரியப்பட்டு நான்
அவன்கிட்ட கொஞ்சம் காட்டாத நிமாண்டு செய்து தப்பு தானே?
இவன் அண்ணு கூழ்பாங்க நக்கிட்டு வந்துக்கிறீங்க சொல்லாதா?
ஏ, தரித்திர தலைமுறை போறாரா? ஏகாதேசி எதிர வந்துதான். அது போல இவனை ஓட்டி வந்து வச்சுக்கிறேன். ஏண்டா?
சாமி.
நான் இன்னாத்த நாக்கிறது கேட்டேன்.
நீ தான் சொன்னீங்களா?
ஏற்கனவே இப்ப தெல்ல சிதம்பரம் சொல்றேன்.
நக்கினவர்னு சொன்னீங்களே.
தெல்ல சிதம்பரம் இப்பதான் தெல்ல சிதம்பரம்.
ஆமா. ஆமா.
அது ஏற்கனவே ஆலங்காடு.
ஆலங்காடு.
அந்த ஆலங்காட்டிலே சும்படி சொல்லக்கூடிய அரக்கனுக்கிறாய தேவரை இச்சித்து வருகின்றார்.
ஆமாம். ஆமா.
அவரிடத்துல வந்து சுகந்த முடிக்கு அருள் கொடுத்த இடம்.
ஓ, சுகந்த முனிக்கு.
ஆமா. ஏன்னா கைலாயத்தில் ஓடி வந்து அவரை அடித்து அடி தாழாமல் ஐயா ஆலங்காட்டில் தான் நான் இருக்கிறேன்.
தாழாமல் இருக்கின்றேன்.
இது மாதிரி தாத்தா சொல்லுங்க.
ஆமா.
நான் கொடுத்த வர என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆமா.
நான் முந்திரி கொட்டை பாத்துக்கிறியா?
நான் பாத்துக்கிறேன் சாமி.
நீ எப்ப பார்த்த?
முந்திரி கொட்டை அங்க கீழே தொங்கும் சாமி.
பழத்துக்கு முன்ன வரும்.
பழத்துக்கு முன்ன.
கொட்டை முந்திரிக்கு வேணா மற்றவர்களெல்லாம் உள்ளதான் இருக்கும்.
உள்ளதா இருக்கும்.
முந்திரி பழத்துக்கு மட்டும் முன்ன இருக்கும் கொட்டை.
முன்ன இருக்கும். முன்ன இருக்கும்.
அது போல என்ன பார்வதி இருக்கல, இந்த முந்திரி கொட்டை சும்மா இல்ல.
சரி.
அப்படியே சுகந்த நான் கம்முனு வாய முடிக்கிறேன். ஐயா அபயம் எடுத்தா சுகந்தபடியே உன் இல்ல நான் தேக்கிறேன்.
ஓ, இன்னலை தீர்க்கின்றேன்.
அப்படியே வாங்கிட்டா. காக்கா உட்காரும் பணம் போடுவோம் சரியா போச்சு.
சரியா போச்சு.
இதுதான் தகுதியான நேரம்.
நேரம்.
இவளை எப்படிடா கிளப்பி அனுப்புறது பார்த்தா நல்ல கதை போச்சு. தவாரு சும்மண்ணி சொல்ல அரக்கனை கொடுத்தா நீ கைலாயம் வரணும்.
வரணும்.
ஓடினா அவன் போன வேகத்துக்கு அவனுக்கு வந்த வேகத்துக்கு விஸ்வரூபத்தை எடுத்தான்.
ஆமா.
ரெண்டு பேரையும் கொன்று ஆவாகரம் கொண்டு வித்து பிடிச்சி வராப்பா ஆண்டவரா.
கொன்று. ஓ, பித்து பிடிச்சு வராங்க.
ஆமா. வருகிற போது ஆம்பியாடி தெரியல, அண்ணனு தெரியல, யாரு தெரியல. அவருடைய விஸ்வரூபத்தை அடக்க வேண்டும்.
ஆமா.
கோபத்தை தடுக்க வேண்டும் என்று நாங்க தேவர்களா ஒன்று கூடி கவிராசரம் பேசி என்ன ஆட்டக்காரா நினைச்சிட்டாங்க.
பேசி ஆமா சாமி, ஆட்டக்காரர் தான் சாமி.
யாரு கேட்டியா? இந்த குடுகுடு போடுறதுங்க
சாட்சாதி பகவான்.
அந்த மாமா மாமா நீ ஆட்டக்காராயிரு.
இரு.
நீ நான் பண்ண போற? நான் மிருதங்கக்காரு.
மிருதங்காரு.
அப்படின்னா மருமகன் பிரம்மதேவன் என்னடா? நான் தாளக்காரு.
தாளக்காரு.
அப்படின்னா நாரதர் என்ன பண்றான்? பொட்டிக்காரன்.
பொட்டிக்காரன்.
தேவர்கள் என்ன பின்னணி பின்னால பாடுறவங்க.
பின்னாடி பாடுறவங்க.
அப்படின்னு நாங்க அங்க போனோம் வந்தா இவன் அந்த சராசரத்துக்கு விஸ்வரூபம் எடுத்து வரான்.
ஆமா.
வருவது பார்த்து நாங்க கிடுதாயி நிக்கிறேன்.
நீங்களா யாரா எப்படி இருக்கும்?
யாருன்னு ஆமா, பயம் எடுத்துக்கும் சாமி.
வேற இருக்குவா? ஒவ்வொரு ஒரு ஓட்டத்தில் நிக்கிறான். குடுக்குடு பண்ணாப்பா, நாங்கள் யார் தெரியுமா? நாங்க களை கூத்தாடிட்டோம்.
களை கூத்தாடி.
அப்படியா? அப்படியா? எங்க போறீங்கண்ணா? என் கூட பொழைக்கத்தான் போறேன். அப்படியா? என்னோட போட்டிட்டு ஆட முடியுமா?
ஆட முடியுமா?
ஆட முடியுதுக்கு என்ன சொல்லலாம்?
அந்த அம்மா கேக்குறாங்க.
இந்த பிரபஞ்சத்தை ஒப்பனை செய்து ராஜ்யம் சும்மா இருப்பா?
ஆமா.
ஆட முடியுமா? ஒரு நிபந்தனை ஆடுறோம். ஒரு நிபந்தனை இந்த மாதிரி நாங்க இருக்கிற பின்னு சொல்லிட்டு அது ஒண்ணு ஒரு தனியா அவர் தான் ஆட்டக்காரர் எது காமிச்சு விட்டான்.
என்ன சுவாமி? ஆமா. ஓ, உங்களை.
அப்படி ஆட வேணும். நான் ஆடி ஜெயித்து விட்டால் எனக்கு ஆண் அடிமை, அவன் ஜெயிச்சுட்டா நான் அடிமை அப்படின்னு போட்டிட்டு ஆரண்டா இருப்பான்.
ஆமாம். ஆமா.
ஏன் இந்த பொல்லாத நேரம், அந்த நேரத்தை தான் காதல இருக்கிற கோயிலுக்கு கீழே விட்டு கொண்டுடும்.
குண்டலம் ஆமா, அடிமையாகி விடுவோம்.
ஆடத்தை நிறுத்த முடியாது, பொம்னாட்டிக்கு அடிமை ஆகிடுவோம். அப்படி என்று என் நாவினை வளர செய்து அந்த குண்டலத்தை எடுத்து என் செவிக்கு ஏற்றினேன்.
ஆமா, எடுத்து. ஆமா சாமி, தெரியாத சொல்லிட்டேன் சாமி.
அதனால எனக்கு குடல் நக்கி. இதுக்கான போய் நக்கனை எடுத்து சொல்ல சொல்றேன் என்ன?
இல்ல சாமி, தெரியாத பேசுன சாமி, மன்னிச்சிடுங்கள்.
குடல் நக்கி. கண்ணீர் கண்ணீர் கடம்பவளத்தை ஈசனார் கண்ணீர் தருமத்தை பித்தேறினார், அக்காலை எறினார், அம்மானை கைப்பிடித்தார்.
கண்டிருக்கார்கள். ஈசனார் பித்தேறினார். ஆமாம், கைப்பிடித்தார்.
சொக்கால பத்தை மிக்க நக்கிறவர் காட்டில் குடியிருப்பார்.
ஆமாம், மிக்க.
காட்டில் குடியிருப்பார் தெரியுமா?
தெரியல சாமி.
உன் வீட்டுக்கு வந்த விருந்தாளி எத்தனை நாளைக்கு இருப்பாங்க?
ஒரு நாள், 2 நாள், 3 நாள், மூணாம் நாள் திருப்பி தேத்தி அமுச்சு விட்டுருவோம் சாமி.
என் வீட்டுக்கு வர விருந்தாளி போக முடியாது.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமாம்பா, உண்மைதான்.
என்ன சொல்றீங்க?
இடுகாடுன்னு சொல்லக்கூடிய சுடுகாடு, அதுக்கு கையில
ஓ, சுடுகாட்டுல தாங்கிறீங்களா?
அதான் நமது வாசம் பார்த்து தெரியல என்ன நடக்குது பாரு.
ஆமா சாமி. ஆமா,
பாம்பு தோல், புலி தோல், என்னென்ன பாம்பு இதெல்லாம் இப்ப இருக்கிற இடத்தை வச்சு என்ன ஆகுதுன்ற தெரிஞ்சுட்டியா?
பாம்புலாம். ஆமா ஆமா சாமி.
அப்ப இருக்கிற சிவபெருமான் நானே சரிதானா?
சிவபெருமான் ஆகட்டும்.
ஆகட்டும் ஓடியா.
ம். சுவாமி, உங்கள் பாதத்தில் உங்கள் நந்திக்காவலர் கோடான கோடி வணக்கம்.
ஆமாப்பா. பந்தடியை தான் பண்ணிட்ட
சுவாமி.
பந்தடியை தான் பண்ணிட்ட
சுவாமி.
நல்லாரை காண்பது நன்று.
நன்று.
நலமிக்க.
நலமிக்க.
நல்லார் சொல் கேட்பது நன்று.
நன்று.
குணங்கள் உரைப்பது நன்று.
நன்று.
அவரோடு இணங்கி இருப்பது நன்று.
நன்று.
தீயாரை காண்பது தீது.
தீது.
திருவற்ற.
திருவற்ற.
தீயார் சொல் கேட்பது தீது.
தீது.
குணங்கள் உரைப்பது நீடு. அவரோடு இணங்கி இருப்பதும் தீது.
தீது.
அந்த தீது என்ற வார்த்தை விடுத்து.
விடுத்து.
எப்படி? நல்லாரை காண்பது நன்று.
நன்று.
அப்படின்னு சொன்னாங்க பாரு.
ஆமாம்.
அவரோடு நல்லவராக பழக வேண்டும் ஆசீர்வாதம்.
ஆகட்டும் சுவாமி.
சிவபெருமான் என்று தெரியும்.
ஆமாம், சபைக்கு வந்த விளக்கம்.
அதுதானே.
ஆமாம்.
நான் இருப்பது அடிப்பொன் அம்பலமா இருந்தாலும்.
ஆமாம்.
அம்பலம்னா உன்னை கையில மலை.
கைலமலை.
நான் இருப்பது விபூதி மண்டபம்.
விபூதி மண்டபம்.
உமையுள் இருப்பது சாம்பிராணி மண்டபம். என் அருகாமையில் நீ நந்திக்காவலன்.
சாம்பிராணி மண்டபம். நந்திக்காவலன்.
ஈஸ்வரி இடத்துல இருப்பது குண்டோதரன்.
குண்டோதரன்.
இங்கிருந்து போய் சிவபெருமான் அழைத்தார் அப்படின்னு பார்வதி கொண்டு வா.
ஆகட்டும்.